வணக்கம் நண்பா. உனது இலக்குகள் அசாதாரணமாக இருந்தால் உனது முயற்சிகளும் அசாதாரணமாகவே இருக்க வேண்டும். தனது இலக்கிற்கு ஏற்ப தனது முயற்சிகளை வடிவமைப்பவனே தான் நினைத்த வெற்றியை அடைந்து கொள்கிறான். வாழ்க்கையின் புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கமும் வெவ்வேறு விஷயங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு பக்கங்களை கடக்கும் போதும் உனது வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கும். உனது வேதனைகளும் தோல்விகளும் நிரந்தரமில்லை. உனது வாழ்க்கை புத்தகத்தின் கடைசி பக்கத்தில் கூட உனது வெற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அதனால் நம்பிக்கையுடன் முன்னோக்கி சென்று கொண்டே இரு. வாழ்க்கையில் எதையும் பெரிதாக பார்க்கும் குணம்தான் நம்மை பல நேரத்தில் துக்கத்தில் ஆழ்த்தும். நடப்பவைகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனசு மட்டும் நம்மிடம் இருந்துவிட்டால் உனது வாழ்க்கை சந்தோஷமானதாக மாறிவிடும். இந்த உலகில் யாரும் உங்களை முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ வந்திருக்கிறீர்கள். அதை முழுமையாக அனுபவித்து வாழுங்கள். உங்களை மற்றவர்களுக்கு புரிய வைக்கச் செய்யும் முயற்சியில் உங்கள் வாழ்க்கையை இழக்காதீர்கள். பணம், பொருள் போன்றவற்றை உங்கள் சொத்தாக கருதினாலும் அது உண்மையான சொத்து அல்ல. உண்மையான சொத்து என்பது வேதனையில்லாத மனமும் நோயில்லாத உடலும் தான். அதை உணர்ந்து செயலாற்றுங்கள். இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. அந்த பிரச்சனையை ஒவ்வொருவரும் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதில்தான் அவரவர் வாழ்க்கை அமைகிறது. பிரச்சனைகளை சமாளிக்க தெரிந்த மனிதனுக்கு பிரச்சனை தன் திறமையை வெளிக்காட்ட ஒரு வாய்ப்பாக அமைகிறது. பள்ளியில் தவறு செய்யும் மாணவனுக்கு மதிப்பெண் குறைகிறது. ஆனால் அதே மாணவன் வளர்ந்து வாழ்க்கையை சந்திக்கும் போது அவன் தவறு செய்தால் அவனை இந்த உலகம் மதிக்காது. தவறுகளை திருத்திக் கொண்டு வாழ்க்கையில் சிறப்பாக வாழும் மனிதனுக்கே மதிப்பும் மரியாதையும் கூடும். சூரியனும் நிலவும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அது உயிர்களுக்கு ஒளி தந்து பயனளிக்கிறது. அதே போல்தான் நல்லெண்ணம் கொண்ட நண்பன் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவன் மனதளவில் வாழ்த்துவது நம்மை வாழ வைக்கிறது. சில சமயம் நாம் எவ்வளவு தேடினாலும் வாய்ப்பு அமையாமல் போகும். நாம் தேடாத போதும் சில வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். கிடைக்காத வாய்ப்பை எண்ணி வருந்தாமல் நடப்பவைகளை ஏற்றுக்கொண்டு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி சிறப்பாக வாழ நினைப்பதே வாழ்க்கை. உனக்குள் கர்வம் தோன்றாமல் இருக்க வேண்டுமென்றால் நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடக் கூடாது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீ அடுத்து என்ன செய்ய போகிறாய் என்பதை யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனதை லேசாக வைத்துக்கொள். சந்தோஷத்தையும் துக்கத்தையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள். எதுவும் நிலையில்லை, எல்லாம் மாறிக்கொண்டேதான் இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக்கொள். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நிற்கும் இந்த மனமே உனது நெருங்கிய நண்பன். பல சமயங்களில் நாம் ரகசியம் என்று கூறி ஒரு விஷயத்தை மற்றவர்களிடம் பகிரும் போதுதான் அது விரைவாக மற்றவருக்கு பரப்பப்படுகிறது. ரகசியத்தை ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது. அப்படியே கூறினாலும் அதை யாரிடம் கூற வேண்டும் என்பதை பார்த்தே நாம் சொல்ல வேண்டும். பல சமயங்களில் நம்மை அழிக்க அந்த ரகசியங்களே பயன்படுகின்றன. ஒரு மரத்தின் வேர் உலராதவரை அதன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அதேபோல் ஒரு மனிதனின் மனதில் தன்னம்பிக்கை எனும் ஆணிவேறு இருக்கும் வரை அவன் முன்னேற்றத்தையும் எவராலும் தடுக்க முடியாது.
நடப்பவை அனைத்தும் நமது நன்மைக்காகவே என உணர்ந்து மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழப் பழக வேண்டும். நதியின் போக்கிலேயே போகும் படகுதான் சீக்கிரம் தனது இலக்கை அடையும். அதேபோல் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழும் மனிதன்தான் வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். ஒரு செயலில் இறங்கும் வரை அந்த செயலை பற்றிய பயம் நம் மனதில் இருந்து கொண்டேதான் இருக்கும். துணிந்து தன்னம்பிக்கையுடன் அந்த செயலில் இறங்கினால் அந்த பயம் காணாமல் போகும். தோல்வியை பற்றிய பயம் இல்லாமல் செய்யும் ஒரு செயலே வெற்றியை தரும். உனது கடிகாரம் ஓடவில்லை என்றால் காலம் நின்று போகாது, அது ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அதேபோல் துன்பங்களையும் துயரங்களையும் கடந்து நீ ஓடிக்கொண்டே இருப்பதேதான் வாழ்க்கை. இந்த உலகில் ஒவ்வொருவர் பார்வையிலும் நீ ஒவ்வொரு மாதிரி தெரிவாய். அதனால் ஒவ்வொருவருக்கேற்ப உன்னை மாற்றிக்கொள்ளக் கூடாது. ஒருவருக்கு நல்லவனாக தெரியும் நீ மற்றொருவருக்கு கெட்டவனாக தெரிவாய். இந்த உலகில் எவரும் அனைவருக்கும் நல்லவனாக வாழ முடியாது. உனக்கென ஒரு தர்மத்தை கடைபிடித்து அதற்கு ஏற்ப நீ வாழப் பழகு. எவருக்காகவும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளாதே. லட்சியத்தை சீக்கிரம் அடைய சுறுசுறுப்பு இருக்கலாமே தவிர பரபரப்பு இருக்கக்கூடாது. பரபரப்பு மதியை இழக்கச் செய்யும். ஆனால் கவனத்துடன் சுறுசுறுப்பாக செய்யும் வேலைதான் நமக்கு வெற்றியை தரும். செல்வத்தையும் பணத்தையும் வைத்து ஒருவரை மதிப்பிடக்கூடாது. செல்வம் குறைவாக இருக்கிறது என்று ஒருவரை தாழ்வாக நினைக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை. குறிப்பாக பணமும் செல்வமும் நிரந்தரமே இல்லாத ஒன்று. காலம் செல்வந்தனை ஏழையாக்கும், ஏழையை செல்வந்தனாக்கும் வல்லமை படைத்தது. உன்னால் மாற்ற முடியாத விஷயங்களை காலத்திடம் விட்டுவிடு. நேர்மறையான சிந்தனைகளை உன் மனதில் வைத்துக்கொண்டு காலத்தை நம்பினால் அது உன் வாழ்க்கையில் நினைக்க முடியாத மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னை சிறப்பாக வாழ வழிவகுக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். உங்களை நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.